நூத்தி முப்பது நூத்தி முப்பது கல்யாணம் பாப்பா இல்லாத கல்யாணம் நடத்திருக்கிறோம். இன்னை வரைக்கும் நல்லா இருக்கிறோம். எங்க பிள்ளைங்க எல்லாம் ஒரு நாள் கோயிலுக்கு போகல, குளத்துக்கு போகல, எல்லாம் இங்கதான் இருக்குது. நாங்க பார்த்துருக்கோம், கண் கூட நடக்குது. ஆக நீங்க எல்லாரும் நாங்க ஒரு பள்ளிக்கூடத்தை உண்டாக்கி கொடுத்துருக்கிறோம். இந்த உலகத்துக்கு ஒரு ஆறு பவுன் கொடுத்தேன் பெரியார் உலகத்துக்கு. இது போல நாங்கள் அடிக்கடி செய்து கொண்டிருப்போம். நீங்கள் எல்லாம் பெண்கள், பெரியார் என்ன சொன்னார்? பெண்களே வாருங்கள், முதல்ல படியுங்கள், அப்புறம் வந்து உங்க அப்பா அம்மாவுக்கு வேலைக்கு போங்க, அப்புறம் அப்பா அம்மாவுக்கு செய்யுங்க அப்படின்னு பெரியார் சொன்னார். காரணம், இந்த இப்ப கல்யாணம் பண்ணிட்டாரவன் உங்க வீட்டுல என்னென்ன இருக்குமோ அவ்வளவா அள்ளிட்டோன்னு சொல்லுவான் ஆம்பளை பையங்க. அதனால நீங்க முதல்ல உங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மாவுக்கு வேலைக்கு போய் சம்பாரிச்சு நல்லா செய்யுன்னு சொன்னவர் தான் பெரியார். அவர் தான் அந்த பட்டத்தை கொடுத்ததே நீங்க தான். முப்பத்தி எட்டுல நாங்க இல்ல, அந்த பட்டம் தான் நினைச்சது. கலைஞருக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க திருநெல்வேலியில. கொடுக்கும்போது சொன்னாரு, இந்த பெரியார் பட்டம் ஒருவருக்குத்தான் உரியது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு அந்த மாநாட்டிலே சொல்லிட்டு வந்தாரு விடுதலை சிறுத்தைகள். அதனால நீங்கள் தான் இனிமேல் இது போன்ற கூட்டங்களை நின்று நடத்தி மக்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். நாங்க சொன்னா எந்த பிள்ளையும் கேட்காது, அம்மா சொன்னாதான் கேட்கும். அதனால அம்மாக்கள் வந்து பிள்ளைகளை நல்ல முறையில நீங்கள் சொல்லி வளர்க்க வேண்டும் என்று கேட்டு அந்த கொள்கை எப்படி இருக்க வேண்டும் அது ஐயா தான் சொல்லுவார். இப்ப ஈரோட்டில் ஒரு தடவை பேசும்போது சொன்னாரு, நீ ஈரோட்டுக்காரன் எனக்கு பின்னால வரல, எனக்கு பின்னால தஞ்சாவூர் திருச்சிக்காரன் தான் வந்தான், அந்த ப அங்க போய் செய்வான் அப்படின்னு சொன்னாரு ஐயா இருக்கிற காலத்திலேயே. அப்படிப்பட்ட கொள்கை உணர்வு அங்கதான் இருந்தது. பார்ப்பன நாங்க ஒழிச்சோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கெல்லாம் கிடையாது அப்ப அவ்வளவு. அதனால நீங்கள் வந்து முன்னின்று இது போன்ற கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தவர்கள் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.